மதுரையில முருக பக்தர்கள் மாநாடு அந்த மாநாட்டுல அரசியல் பேசக்கூடாது என்று சொல்லி கோர்ட் நிபந்தனையை மீறி அரசியல் பேசியிருந்த சூழ்நிலையில தற்போது எச்ராஜா திருப்பரங்குன்றத்துல அஹ் அந்த திருப்பரங்குன்ற மலையை நாங்கள் அயோத்தியாக மாற்றுவோம் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தார் அவர் மீது வழக்கு சுப்பிரமணியபுரம் காவல்துறை மதுரை போலீஸ் வந்து போட்டிருந்தாங்க அந்த வழக்குல ஆஜராகியும் சொல்லியிருந்தாங்க ஆஜராகல இருந்து விளக்கு அளிக்கணும் எஃப்ஐஆர் வாஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டதற்கு நீதிபதி வேல்முருகன் அதெல்லாம் ஒழுங்கா ஸ்டேஷன்ல போய் சொல்லி உத்தரவு எப்படி பாக்குறீங்க நீதிமன்றங்கள் தொடர்ந்து தங்கள் பக்கம் இருக்கக்கூடிய நீதியை நிலைநிறுத்திக் கொண்டே இருக்கிறது என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டும் தொடர்ந்து என்றால் என்ன இடையிடையே மாறுபட்ட கருத்துக்களும் நீதிமன்றத்தில் வெளிப்படுவது வாடிக்கையாகத்தான் இருக்கிறது இந்த திருப்பரங்குன்றம் மலை தொடர்பான சிக்கந்தர் மலை தொடர்பான கந்தர் மலை தொடர்பான விவகாரத்தில் இன்னொரு நீதிபதி ஒரு மாறுபட்ட தீர்ப்பை தந்த காட்சியையும் நாம் பார்த்தோம் அதையும் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பாகத்தான் புரிந்து கொள்ள வேண்டும் அப்போ என்ன இதிலிருந்து நாம புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொன்னா நீதிமன்றத்தில் நீதியும் நிலைநிறுத்தப்படுகிறது நீதிபதிகளினுடைய ஆசாபாசங்களுக்கும் அவ்வப்போது தீர்ப்புகள் கிடைக்கப்பெறுகிறது என்பதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் நாம கிரிட்டிசைஸ் பண்ண தேவையில்லை ஏன்னா நீதித்துறையை கிரிட்டிசைஸ் பண்ணணும்னு நீங்க போயிட்டீங்கன்னா மக்களினுடைய நம்பிக்கை பொய்த்து போய்விட்டது இனி கடைசி நம்பிக்கை நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டுகள் தான் என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் அல்லவா அந்த நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டுகளுக்கு ஏறினாலும் நியாயம் கிடைக்காது என்கிற ஒரு செய்தியை நாமே மக்களிடம் கொண்டு சேர்ப்பது போல ஆகிவிடும் எனவே நீதித்துறையை நம்புவது ஒன்றுதான் ஜனநாயக நாட்டில் மக்களுக்கு நாம் சொல்ல வேண்டிய முக்கியமான செய்தி என்றுதான் நான் சொல்வேன் இப்ப இந்த தீர்ப்பை பொறுத்த வரைக்கும் ஹெச் ராஜா கலவர சூழலை உருவாக்க வேண்டும் என்கிற உள்நோக்கத்தோடு தான் பேசினார் அதாவது பேச்சில வந்து ரெண்டு வகை நீங்க புரிஞ்சுக்கணும் உணர்ச்சி வயப்பட்டு பேசுகிறது என்பது வேறு பேசிக்கிட்டே இருப்பாங்க திடீர்னு அவர்களையும் அறியாமல் சில வார்த்தைகள் வந்து விடும் அது இயல்பாக நடக்கக்கூடியது நிறைய இடங்கள்ல நாம பார்த்துருப்போம் கலோக்கியால பேசும்போது பட்டுன்னு ஒரு வார்த்தையை கூட குறைச்சி வெளிப்படுத்திடுவாங்க அது ஒரு யதார்த்தமான நிகழ்வு இன்னொன்று இந்த கருத்தை தான் பேச வேண்டும் இதை போய் சொன்னால் மக்களிடத்துல இது எப்படி வெளிப்படும் சொல்லி பிளான் பண்ணி வந்து பேசுறது இருக்குல்ல திட்டமிட்டு பேசுவதற்கு இல்ல இது வந்து ஹெச் ராஜாவினுடைய பாணி எங்க போய் கலவர சூழலை உருவாக்கணுமோ அங்க போய் ஹெச் ராஜாவை விட்டீங்கன்னு சொன்னா உடனடியே அங்க ரத்த கலரியை ஏற்படுத்துறதுக்கான வேலையை ஹெச் ராஜா செய்துட்டு வந்துருவார் தொடர்ந்து அந்த வேலைகளை அவர் செய்திருக்கிறார் சிறப்பு அதுல அவர் ஸ்பெஷலிஸ்ட் அப்ப அவருடைய கருத்து என்பது திட்டமிட்டு திருப்பரங்குன்றத்தில் பொது அமைதிக்கு ஆபத்து ஏற்படுத்துகிற ஒரு பேச்சாக அமைந்தது என்பதுதான் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டதற்கு பிரதானமான காரணம் அப்ப அந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டாச்சு உங்க தரப்பு நியாயத்தை நீங்க நீதிமன்றத்துல வந்து தானே சரியா இருக்கும் இல்லை ஓரானர் நான் இந்த மாதிரியான நோக்கத்துல சொல்லல கடந்த காலத்துல சொல்லியிருக்கிறார்ல ஹைகோர்ட் அப்படின்னு இன்னொரு வார்த்தையை சேர்த்து சொன்னாரு சொல்லிட்டு ஏங்க இப்படி சொன்னீங்கன்னு நீதிபதிகள் கூப்பிட்டு கேட்கும் போது அது ஏன் வார்த்தையே இல்லை டப்பிங் பண்ணிட்டாங்க நான் சொல்லவே இல்லைன்னு சொன்னாரு அதன் பிறகு அவருடைய குரல் தான் நிரூபித்ததற்கு பிறகு நிறைந்த நீதிமன்றத்தில் மன்னிப்பு கேட்டு விட்டு வந்தார் அவருடைய மூதாதையர் வழி நின்று மன்னிப்பு கேட்டார் அது அவர்களுக்கு வாடிக்கை தான் சாவர்கர் காலத்திலிருந்து இதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள் அது மாதிரி நீங்க நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டுகளுக்கு ஏறி முடிந்தவரை பொய் சொல்லி பார்க்கலாம் பொய் அம்பலம் ஏறாது என்று தெரிந்ததற்கு பிறகு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கலாம் ஆனா விளக்கு கேட்கிறது இல்ல அது எந்த மாதிரியான அணுகுமுறைன்னா நீ எல்லாம் என்னை கூப்பிட்டு விசாரிச்சா நான் வந்துருவேனா அந்த துணியில்தான் நான் அந்த விளக்கு கேட்பது என்பது வெளிப்படுகிறது இல்லைன்னா என்ன காரணம் அவர் என்ன நாடாளுமன்ற உறுப்பினரா அவர் என்ன ஒன்றிய அமைச்சரா அவர் என்ன பணியில இருக்கிறார் இப்போ அவர் அந்த கட்சியிலயாவது ஏதாவது முக்கிய பணியில் இருக்காரு கவுன்சிலரா இருக்காரா இல்லங்க சாக்கடை அடைச்சிக்கிச்சு இன்னைக்கு மக்கள் எல்லாம் வந்து மனு கொடுத்துருக்கிறாங்க நான் போய் சாக்கடையை கிளீன் பண்ணணும் கவுன்சிலரா இருக்க நானு அதனால என்னால வர முடியாதுன்னு சொல்றதுக்கு அந்த பக்கம் வீட்டுல வேலை இல்லாம சும்மாதான் உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க அப்ப நீதிமன்றத்துக்கு வர்றதுல உங்களுக்கு என்ன சிக்கல் இருக்கு ஏன் நீங்க நீதிமன்றத்துக்கு வருவதற்கு தயார் இல்லை என்கிற ஒரு சூழலுக்கு வர்றீங்க அப்ப என்ன காரணம்னா நான் எல்லாம் பேசினா நீங்க எல்லாம் என்ன கூப்பிட்டு விசாரிப்பீங்களா உங்களுக்கு விசாரிக்கிறதுக்கு என்னடா யோகிதை இருக்குன்னு கேக்குறது மாதிரியான அந்த ரெண்டு பர்சன்ட்டுக்கு இருக்கக்கூடிய உச்சி குடிமிக்கு இருக்கக்கூடிய ஆணவ திமிர் இருக்குல்ல அந்த ஆணவ திமிரினுடைய வழிபாடுதான் ஆனா நீதிபதி நல்லா குட்டு வச்சிருக்காரு என்ன குட்டு வச்சிருக்காருன்னா ஆஜராக இருந்தெல்லாம் விளக்கு அளிக்க முடியாது நீ வந்து ஆஜராகியே தீரணும் அப்படி இல்லைன்னு சொன்னா நீதிமன்றம் தன்னுடைய நடவடிக்கையை மேற்கொள்ளும்னு ரொம்ப அழகா சொல்லிட்டாரு நீதிபதி இப்ப என்ன செய்ய போறாங்க இத என்ன பண்ணுவீங்க நீங்க ஒண்ணு இந்த வழக்க விசாரிக்க கூடாதுன்னு நீங்க மேல்முறையீட்டுக்கு போகலாம் சட்ட ரீதியா சொல்றேன் நானு இல்லை அப்படின்னு சொன்னா நேரடியாக நீங்க போய் நீதிபதிகளிடத்துல ஆஜராகி உங்களுக்கு விளக்கு கேட்பதற்கு நீதிபதிகளிடத்துல நேரடியாக நீங்க முறையிடலாம் நான் வந்துட்டேன் எனக்கு வந்து போறதுல சிரமம் இருக்கு எனக்கு உடல் உபாதைகள் இருக்கு எனக்கு வாய் தான் கொஞ்சம் திமுறை எடுத்து பேசிடுவது தவிர எனக்கு உடம்பு அப்படி இல்லை இவரானர் நான் வந்து ரொம்ப வீக்கா இருக்கேன் இவரானு சொல்லி பேசலாமே தவிர வேறு வழியே கிடையாது அப்ப இதுல இருந்து நீங்க என்ன புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொன்னா நீதிமன்றம் எல்லோருக்கும் ஒன்றுதான் நீ யாராக இருந்தாலும் சரி வழக்கு என்று வந்து விட்டால் நீதிமன்றம் என்ன சொல்கிறதோ அதை பின்பற்றிட வேண்டும் என்பதுதான் இந்த தீர்ப்பின் மூலமாக நாம புரிந்து இத சொல்றேன் அப்படின்னா இப்ப நடந்திருக்கிற முருகன் மாநாடே கண்டம் ஆஃப் த கோர்ட் தான் நீதிமன்றம் ஒரு உத்தரவை போட்டுச்சுன்னா அது எல்லாருக்கும் பொருந்தும் எல்லா விஷயங்களுக்கும் பொருந்தும் இப்ப இந்த முருகன் மாநாட்டுக்கும் நீதிமன்றம் என்ன உத்தரவு போட்டுச்சு அரசியல் பேசக்கூடாதுன்னு உத்தரவு போட்டுச்சு ஆனா நடந்தது என்ன ஆன்மீகத்தின் பெயரால் அரசியல் பேசி ஒரு மாநாட்டை நடத்தினார்கள் இதுவும் கண்டம்ட் ஆஃப் த கோர்ட் தான் மிக விரைவில் இந்த வழக்கும் விசாரணைக்கு வந்துவிடும் என்றே நான் புரிந்து கொள்கிறேன் அதுலதான் ஒரு கேள்வி வருது என்ன அப்படின்னா இப்ப எச்ராஜாவை பொறுத்த வரைக்கும் பி செக்ஷன்ல வந்துட்டு முப்பத்தஞ்சு இதை வந்துட்டு நீங்க வந்து குவாஷ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு மேல்முறையீடு கூட பண்ண முடியாது நீங்க ஆஜராகணும் ஆஜராகணும் அப்படின்ற வார்த்தையை நீதிபதி பயன்படுத்தினார் இதே நீதிபதிதான் பாத்தீங்கன்னா முருகன் பக்தர்கள் மாநாடு அப்படின்ற அந்த மாநாட்டுக்கு கண்டிஷன்கள் பல இதை போட்டு அனுமதி கொடுத்தவர் அரசியல் பேசக்கூடாது என்ற வார்த்தையை இந்த நீதிபதி தான் பயன்படுத்தினார் வாகன பாஸுக்கு கடைசி வரைக்கும் இவர் வந்துட்டு இ பாஸ் கூட தர முடியாது வாகன பாஸ் வாங்கிட்டுதான் போகணும் அப்படின்ற நிலைப்பாட்டுல இருந்தவர் சென்ற நீதிபதியை போல இப்ப எச்ராஜா வழக்கை சந்திக்க அந்த நீதிபதியை போல நான் இருக்க மாட்டேன் அரசியல் பேசினா போலீஸ் வந்து செக்ஷன் ஆரை பயன்படுத்தி தடுங்க அப்படின்ற வார்த்தையெல்லாம் இந்த நீதிபதி சொல்லியிருந்தாரு இப்போ இந்த மாநாட்டுல அண்ணாமலை அரசியல் தான் பேசிருக்கிறாரு நயினார் நாகேந்திரன் அரசியல் தான் பேசிருக்கிறாரு பவன் கல்யாணம் ஒரு படி மேல போய் குலை மிரட்டல் விடுகிறாரு இந்து முஸ்லீம் பிரச்சனையாக எல்லாம் பேசியிருக்கிறாங்க அப்ப இவர்களுக்கும் இந்த ஹெச்ராஜாவுக்கு கொடுத்த அந்த உத்தரவு பொருந்துமா இதே நீதிபதி இதே உத்தரவை எடுப்பார் அப்படின்ற கேள்வி இருக்கிறார் முருகன் மாநாட்டுக்கு தீர்ப்பு தந்தவர் வேல்முருகன் இது வேறு யாராவது இருந்திருந்தாலும் இந்த பிரச்சனை வேறு வடிவத்துக்கு போயிருக்கும் நீதிபதி வேல்முருகன் என்கிற காரணத்தால் நீங்க வந்து அவருடைய வார்த்தைகளுக்கு வண்ணம் முடியாது அது நீதிபதியினுடைய தீர்ப்பு என்று மட்டுமே எடுத்துக்கொள்ள வேண்டும் இதுதான் இப்போது மாநாடு நடத்தியவர்களுக்கு இருக்கக்கூடிய துரதிர்ஷ்டவசமான சூழல் அப்படிதான் நான் பாக்குறேன் நீங்க ஆன்மீக மாநாட்டில் நாங்கள் அரசியல் பேச மாட்டோம் என்று ஒப்புதல் அளித்து விட்டு அனுமதியை பெறுகிறீர்கள் ஆனா தமிழ்நாட்டில் இருக்கிற பிரதான கட்சிகள் எல்லாம் நீங்க ஒரு எட்டு கட்சி தமிழ்நாட்டுல பிரதான கட்சின்னு லிஸ்ட் பண்ணீங்கன்னா அந்த எட்டு கட்சியும் சொன்னாங்க இது ஆன்மீக மாநாடு இல்லை இது அரசியல் மாநாடு ஆன்மீகத்தின் பெயரால் நடக்குதுன்னு சொன்னாங்க தமிழ்நாடு அரசு முத்தமிழ் முருகன் மாநாடு என்று கடந்த ஆண்டு நடத்தியது அந்த மாநாட்டில் என்ன செஞ்சாங்கிறத நாம கண் கூட பார்த்தோம் முருகன் குறித்த ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு கட்டுரைகள் சமர்ப்பிக்கப்பட்டன முருகன் குறித்த பாடல்கள் மேடைகளில் ஒழிக்கப்பட்டது முருகன் அவருடைய வாழ்க்கை வரலாறு என்று எதை சொல்கிறார்களோ அது குறித்த நாடகங்கள் கலை நிகழ்ச்சிகளாக நடத்தப்பட்டன சொற்பொழிவாளர்கள் நாடறிந்த சொற்பொழிவாளர்கள் சிவம் கொண்டவர்கள் எல்லாம் வந்து அந்த மாநாட்டிலே பங்கேற்று முருகன் என்கிற கடவுள் குறித்த தங்களுடைய பார்வைகளை வெளிப்படுத்தி பேசினார்கள் இப்ப இதுல எந்த இடத்திலும் ஒரு இடத்தில் கூட அரசியல் பேசப்படல உலக தமிழ் மாநாடுகள் எல்லாம் நடந்திருக்கு சார் ஜெயலலிதா ஒரு உலக தமிழ் மாநாட்டை நடத்தினார் எம்ஜிஆர் ஒரு தமிழ் மாநாட்டை நடத்தினார் கோயம்புத்தூர்ல தமிழ் செம்மொழி மாநாட்டை கலைஞர் நடத்தினார் இது எல்லாவற்றுக்கும் பின்னால் ஒரு அரசியல் இருக்கான்னு கேட்டா ஆமா நிச்சயமாக எல்லாவற்றுக்கும் பின்னால் ஒரு அரசியல் இருக்கிறது தங்களுடைய தலைமைத்துவத்தை நிரூபித்துக் கொள்வதற்கு உலக நாடுகளுக்கு மத்தியில் தாங்கள் எப்படிப்பட்ட முதலமைச்சர்களாக இருக்கிறோம் என்பதை வெளிப்படுத்துவதற்கு அதை பயன்படுத்தினார்கள் ஆனா இந்த முத்தமிழ் முருகன் மாநாட்டை முதலமைச்சர் தன்னுடைய சுயலாபத்துக்காக பயன்படுத்தவே இல்லை முழுக்க முழுக்க ஆன்மீகத்தினுடைய பக்கம் நின்றே அந்த மாநாடு நடந்தது இது அரசு நடத்திய நிகழ்ச்சி ஆனா பேர் என்ன வந்துச்சுன்னா திமுக முத்தமிழ் முருகன் மாநாடு நடந்தது திமுக நடத்தலை அரசு அறநிலையத்துறை என்பது அரசுக்கு சொந்தமானது அது நடத்தியது அப்போ ஒரு அரசு எந்த அளவுக்கு கவனமாக நடத்துகிறதோ அது போல ஒரு அமைப்பு அனுமதி கேட்கிற போது அதை விட இன்னும் கூடுதல் கவனத்தோடு நடத்திட வேண்டும் இப்ப நீங்க ஆன்மீகத்தின் பெயரால் அனுமதி கேட்டுவிட்டு அரசியல் ஆறு தீர்மானங்களை நீங்க போடுறீங்க ஆறு தீர்மானத்தை யாருக்காக போடுறீங்க முருகனுக்காக போடுறீங்களா அந்த முருகனுக்காக போட்டீங்களா இல்ல உங்க கட்சியில இருக்கிற எல் முருகன் மாதிரியான ஆட்களுக்காக நீங்க போட்டீங்களா அந்த கேள்வி எழுதல அதுல ரொம்ப குறிப்பா இந்த திருப்பரங்குன்றமாக இருக்கட்டும் இந்த பழனி இருக்கட்டும் சோலையாக இருக்கட்டும் இப்படி திருச்செந்தூர் உட்பட முருகனினுடைய வாசஸ்தலங்கள்னு இருக்குல்ல இந்த சொத்துக்கள் எல்லாம் பாதுகாக்கப்பட்டு அறநிலையத்துறையின் மூலமாக பராமரிக்கப்படுவதுடைய விளைவுதான் அந்த கோயில்களை தொடர்ந்து மேம்படுத்த முடிகிறது பக்தர்களுக்கு தொடர்ந்து வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொள்ள முடிகிறது எப்படி வந்து தட்சணை வந்து கடவுளின் பெயரால் வந்து கோயிலில் சேருகிறதோ அந்த கடவுளின் தட்சணையை முறையாக பெற்று அதை முறையாக பக்தர்களுக்கும் கோயில்களுக்கும் பயன்படுத்துவது அறநிலையத்துறை தான தீர்மானம் என்ன தெரியுமா அறநிலையத்துறை அடியோடு தொழிக்கப்பட்டு சுதந்திர அமைப்பின் மூலமாக கோயில்கள் நிர்வகிக்கப்படணும் யாரு சுதந்திர அமைப்பு அண்ணாமலை நயனார் நாகேன் தண்ணுமா பவன் கல்யாண் சுதந்திர அமைப்பா யார் மூலமாக நியமிக்கப்படணும் அப்ப இது எவ்வளவு பெரிய அரசியல் பாருங்க நீங்க அரசியல் பேசியது மட்டுமல்ல அரசுக்கு எதிராக பேசுறீங்க புரியுதா உங்களுக்கு நீங்க அரசியலே பேசக்கூடாதுன்னு நீதிமன்றம் சொல்லுது நீங்க அரசியல் பேசியதே தப்பு ஆனா அரசுக்கு எதிராவே நீங்க அங்க பேசுறீங்க ஒண்ணு இன்னொன்று நீங்க என்ன பண்றீங்கன்னா இது ஒரு மதச்சார்பற்ற நாடு பிரையாம்பில் அதுதான் இருக்கு நீங்க வந்து மதச்சார்பற்ற நாடு என்று சொல்லிக்கொண்டு வேற்றுமையில் ஒற்றுமை என்று சொல்லிக்கொண்டு யூனிட்டி இன் டைவர்சிட்டி என்றெல்லாம் வசனத்தை பேசிவிட்டு இந்த அண்ணாமலை பேசுறாரு சார் அந்த முருகனுடைய மாநாட்டுல இந்துக்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வாக்களிக்கிறாங்க அப்ப கிறித்தவர்கள் முஸ்லீம்கள் மதமே இல்லை என்று சொல்லி கொண்டிருப்பவர்கள் இங்க இருக்கக்கூடிய பார்சிகள் எல்லாம் யாருக்கு வாக்களிக்கணும்னு ஏன் அண்ணாமலை சொல்லல இப்ப இந்துக்கள் எல்லாம் அப்ப நீங்க வந்து எப்படி எல்லாம் பேசி இந்த மாநாட்டை எல்லாம் பயன்படுத்தி இருக்க பாருங்க வெறும் அரசியல் மட்டும் பேசிட்டாங்கன்னு எல்லாரும் சொல்றாங்க என்னுடைய பார்வை அதல்ல அரசுக்கு எதிராக பேசுகிறார்கள் அரசியலை பேசுகிறார்கள் இன்னொன்று இந்த நாட்டினுடைய அடிப்படை கோட்பாடுகளை தகர்ப்பதற்காக பேசுகிறார்கள் இதற்கு நீங்க ஏன் பாஜக மாநாட போடலைன்னு கேட்கிறேங்க நீங்க மதுரையில பாஜக மாநாடுன்னு அறிவிச்சுட்டு இதெல்லாம் பேசுங்க ஏன் முருகனின் பெயரால் கடவுளின் பெயரால் ஏன் பேசுறீங்க முருகனை வணங்கக்கூடிய லட்சோப லட்ச மக்கள் இன்றைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள் அவர்கள் இதையெல்லாம் ஏற்கிறார்களா முருகனே ஏற்க மாட்டார் மாட்டாருதா அட படுவாவி பெயர்களா என் பேரை சொல்லி மாநாட்டை போட்டு உங்க விருப்பத்துக்கு நீங்க பேசிட்டு தெரியுங்களடா இது கேண்டா என் பேரை கூப்பிட்டீங்கன்னு முருகனே கேட்கிற அளவுக்கு ஒரு மாநாட்டை இவர்கள் நிகழ்த்துகிறார்கள் என்று சொன்னால் இது வந்து நீதிமன்றம் எந்த வழிகாட்டு நெறிமுறையை சொன்னதோ அந்த வழிகாட்டு நெறிமுறை கிஞ்சிட்டும் பின்பற்றப்படவில்லை என்பதற்கு தான் நான் இவ்வளவு செய்திகளையும் பட்டியல் போட்டு வந்தேன் இப்ப அடுத்து என்ன நிச்சயமாக கண்டம் கோர்ட் தான் பவன் கல்யாண் வரைக்கும் வந்து நிக்க வேண்டிய நிலைமை வந்துடும் ஏன்னா மாநாட்டு மேடையில் இருந்த அவ்வளவு பேருக்கும் அது பொருந்தும் அப்ப பவன் கல்யாணுக்கும் அது பொருந்தும் தானே பவன் கல்யாணம் இன்னொரு படி மேல போய் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தவர் அவமானப்படுத்துறாரு சார் வெட்கமே இல்லாம அதிமுக காரணங்க உட்கார்ந்துட்டு வந்து நேற்று ஒரு பெரிய அறிக்கை கொடுக்கிறானு இப்படி ஒரு வீடியோ போடணும் வீடியோ போடுறது தெரியாதா இருக்கட்டும் பவன் கல்யாண் பேசுறாரு உண்மையான புரட்சி தலைவர் என்று சொன்னால் முதல் புரட்சி தலைவர் அது வந்து முருகன் தான் பேசுறாரு ஏன் உங்க தலைவர் தானேயா எங்களுக்கு வர்ற கோவம் கூட உங்களுக்கு வர மாட்டேங்குது நான் எம்ஜிஆர் வழிகாட்டியா ஏத்துக்கல எம்ஜிஆர் தலைவரா ஏத்துக்கலாம் ஆனா எனக்கே பொங்குது ஏன்னா சென்சஸ் எடுக்கிற போது உங்களுடைய மதம் என்ன என்று கேட்கிற போது எம்ஜிஆர் தன்னை திராவிட மதம் என்று அடையாளப்படுத்திக் கொண்டார் உங்களுடைய புனித நூல் என்ன என்று கேட்கிற போது திருக்குறள் என்று புனித நூலினுடைய இடத்தில் குறிப்பிட்டிருந்தார் அப்படி இருந்த ஒரு தலைவரை அவமானப்படுத்துகிற வேலையை பவன் கல்யாண் எங்கிருந்தோம் செய்யணும் இங்கிங்கும் பவன் கல்யாணுக்கு என்ன சம்பந்தம் பவன் கல்யாண் யார் தமிழ்நாட்டுல வந்து யார் புரட்சி தலைவர்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன வேலை உனக்கு கூட தான் நீ வந்து பேசிட்டு போறதோட பாத்துக்கணும் நீ இங்க வந்து அரசியல் பேசுற எங்க தலைவர்களை குச்சப்படுத்தி பேசுற கொஞ்சம் கூட வெட்கமான சூடு சுரண் இல்லாம அதிமுக நிர்வாகிகள் கீழே உட்காந்து அதை ரசிச்சு பாத்துட்டு வர்றாங்கங்கிற காட்சி எல்லாம் இருக்குல்ல அப்போ இந்த மாநாடு நீதிமன்றம் எதை சொன்னதோ அதை கிஞ்சித்தும் கடைபிடிக்காமல் செய்திருக்கிற மாநாடு என்கிற காரணத்தால் நிச்சயமாக கண்டம் ஆஃப் த கோர்ட் அதனால அதனால்தான் நான் சொன்னேன் பவன் கல்யாண் உட்பட அத்தனை பேரும் நீதிமன்றத்தினுடைய கூண்டில் ஏறி பதில் சொல்ல வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவார்கள் மிக விரைவில் இது சம்பந்தமான செய்திகள் வந்து சேரும் என்றே நான் உறுதியாக நம்புகிறேன் இப்ப இவங்க கோர்ட்ல கொடுத்த அந்த வாக்குறுதியின் மூலமாக இவர்களுடைய என்ன ஓட்டம் எப்படிப்பட்டது இவர்கள் யார் அப்படின்றத தமிழ்நாட்டு மக்களுக்கு எடுத்துரைக்கும் விதமாக இருப்பதாக பார்க்கலாமா ஏன்னா இவங்க வந்துட்டு கோர்ட்ல வந்துட்டு ஒரு வாக்குறுதி கொடுக்குறாங்க நாங்க வந்துட்டு அரசியல் பேச மாட்டோம் ஆன்மீகம் மட்டும்தான் பேசுவோம் அப்படின்னு சொல்லி ஆனா அது அப்படியே வந்து மீறுறாங்க இதற்கு முன்பு நடந்த கோர்ட்லயுமே ஹெச் ராஜா வன்முறையாக பேச மாட்டோம்னு சொன்னாரு ஆனா ஹெச் ராஜா வன்முறையாக தான் பேசினாரு இதே திருப்பரங்குன்ற இசுலதான் அப்போ ஒரு பக்கம் ஒரு கிட்ட ஒரு விஷயம் சொல்லிட்டு ஆனா இன்னொரு விஷயத்தை செய்யறாங்க அப்ப இவங்க வாக்குறுதியை நிறைவேற்ற மாட்டாங்க ரெட்டை நிலைப்பாடு எடுப்பாங்க இவங்களை யாருமே நம்பகத்தன்மை கொண்ட ஆட்கள் கிடையாது இந்த பிஜேபி இந்துத்துவ சக்திகளை பொறுத்த வரைக்கும் ஏன்னா பாபர் மசூதி காலத்துல இருந்தே நாங்க வந்துட்டு இடிக்க மாட்டோம்னு சொல்லிட்டு போய் இடிச்சவங்கதான் அப்ப இவர்களை மக்கள் எப்படி பார்க்க வேண்டிய இவங்களுடைய வாக்குறுதிகள் இவங்க கொடுக்கக்கூடிய பேச்சுகள் இதெல்லாம் நம்ப கூடாது என்பதற்கு இந்த நிகழ்வே ஒரு சாட்சியா அமைஞ்சிருக்கு அப்படின்னு பாக்கலாமா இது ஏதோ தமிழ்நாட்டில் இந்தியாவில் புதிதாக நடந்து இந்த நிகழ்வு ஒரு சாட்சியாக அமைந்திருக்கிறது என்பது போல நீங்க கேட்டிருக்கீங்கல்ல அதுவே எனக்கு உடன்பாடு இல்லை இதெல்லாம் வந்து பல விஷயங்கள் நடந்து முடிந்ததற்கு பிறகு நடந்திருக்கிற விஷயம் ஒ வேணாம் சார் இதெல்லாம் ஒரு நிகழ்வு நடத்துவதற்காக சொல்லப்படுகிற செய்தி அதாவது நான் வந்து ஒரு அரசியல் கட்சியில் பயணித்தவன் என்கிற முறையில் பிரபாகரனுடைய படத்தை பயன்படுத்தக்கூடாதுன்னு உத்தரவு போடுவாங்க ஆனா பிரபாகரனுடைய படத்தை பயன்படுத்தணும்னு என்ன செய்வோம் ரெண்டு பேக்ட்ராப் ரெடி பண்ணுவோம் ரெடி பண்ணி ஒரு பேக்ட்ராப்ப செட் பண்ணி வச்சுக்குவோம் போலீஸ் எல்லாம் வந்த பிறகு அதை காமிச்சுட்டு மாநாடு நிகழ்வுகள் தொடங்குகிற போது பின்னாடி இன்னொரு பேக்ட்ராப் வச்சிருக்கோம் அதை காட்டிடுவோம் அதுல பிரபாகரன் படம் இருக்கும் மாநாடு கூட்டங்கள் தொடங்கின பிறகு போலீஸ் வந்து தடுக்க முடியாது இப்ப இது யாரையாவது தொந்தரவு பண்ணுவான் இப்ப பிரபாகரன் படம் வைக்கிறதுனால என்ன பிரச்சனை மக்களுக்கு போகுது என்ன பெரிய பிரிவினையே பேசிட போறோம் அப்படிங்கிற அந்த பார்வை இருக்குல்ல அதுல கூட ஒரு தவறு தான் ஆனா அது எதன் பொருட்டு செய்யறோங்கிறத பொறுத்து இருக்கு இது ஒரு நிகழ்வு தான் சின்ன நிகழ்வாக நடக்கும் ஆனா பாஜக என்ன செய்யுது அப்படின்னு கேட்டீங்கன்னா எதை சொல்லுதோ அதை செய்யாது எதை சொல்லலையோ அதை மட்டும்தான் செய்யும் இங்க இருக்கிற பிரச்சனையே அதுதான் மோடி ரெண்டாயிரத்தி பதினாலுல கொடுத்த தேர்தல் வாக்குறுதியிலிருந்து கேஸ் விலை குறைஞ்சிரும் பெட்ரோல் விலை குறைஞ்சிரும்னு சொன்ன பொய்யான செய்திகளில் இருந்து இப்போது நாங்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு கூடுதல் நிதி ஒதுக்குறோம்னு சொல்ற செய்தி வரைக்கும் இவர்கள் எதையெல்லாம் சொல்றாங்களோ எல்லாவற்றையும் அப்படியே அடியோடு வேறு பக்கம் தூக்கி கொடுத்து விட்டு நமக்கு எதுவுமே செய்ய மாட்டாங்க எதுவுமே பேச மாட்டாங்கன்றதுதான் யதார்த்தமான உண்மையாக பல நேரங்கள்ல வெளிப்பட்டு இருக்கு ஆனா இப்ப இந்த மாதிரியான விவகாரங்கள் இருக்குல்ல இது வந்து ஒரு பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிற விவகாரம்ன்றதுனாலதான் நீதிமன்றங்கள் இவ்வளவு நெருக்கடிகளை கொடுத்தது ஏன் நீங்க வந்து மதிக்கல ஒரு சாதாரண விஷயம் தானே நீங்க எதுக்காக மாநாடு முருகன் புகழ் பாட மாநாடு அவ்வளவுதானே அதுல எல்லாரையும் கூப்பிட்டு முருக பக்தர்கள் இவ்வளவு பேர் இருக்கிறாங்கப்பா நாங்க ஆன்மீகவாதிகள் இவ்வளவு பேர் இருக்கிறோம்னு நீங்க காட்டுறீங்க அவ்வளவுதானே அங்க வந்து அரசியல் பேசக்கூடாதுன்னு நீதிமன்றம் சொல்லுது அப்படின்னு சொன்னா அப்போ உங்களுக்கு ஏதோ உள்நோக்கம் இருக்குங்கிறத நீதிமன்றம் அப்சர்வ் பண்ணிடுச்சுன்னு தானே அர்த்தம் நீதிமன்றத்துக்கு அந்த பார்வை இருக்குன்னு தானே பொருள் அப்ப நீதிமன்றம் எதை உங்கள் மீது சந்தேகத்தின் பார்வையில் வைத்ததோ அதை நீங்கள் இன்றைக்கு நிரூபித்திருக்கீர்கள் ஒன்றல்ல இரண்டல்ல எல்லா நிகழ்வுகளிலும் அதுதான் நடந்தது ஏன் நாம பார்க்கலையா சிக்கந்தர் மலை விவகாரத்துல நீதிமன்றம் என்ன சொன்னது இவர்கள் என்ன செய்தார்கள் வெளியூரிலிருந்து ஆட்களை திரட்டி கொண்டு வந்து அல்லவா அந்த திருப்பரங்குன்றம் பகுதிக்குள் ஒரு பிரச்சனையை கலவரச் சூழலை உருவாக்குகிற வேலையை செய்தார்கள் இப்படி ஒவ்வொரு விவகாரத்திலும் இதைத்தான் அவர்கள் செய்திருக்கிறார்கள் அவர்கள் சொல்வது ஒன்று செய்வது வேறாகவே இருக்கும் ஆளுநர் ரவி அவர்கள் கூட ஒரு சான்றிதழ் அவங்களுக்கு கொடுத்தாரு அதாவது இது வந்து அரசியல் மாநாடு கிடையாது இது ஆன்மீகம் தான் பேச போறாங்க ஆன்மீக தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்டிபிகேட்டா ஒரு நாள் முன்பு கூட ஆன் ரவி கூட கொடுத்தாரு சந்தேகமே அங்கதான் வருது ரவி பேசின பிறகுதான் சந்தேகமே வருது ஏன்னா ரவி பேசலன்னா நம்ம சந்தேகப்பட்டிருக்க தேவையில்லை என்னன்னு கேட்டீங்கன்னா ஊர்ல இவன் யாருன்னு பொண்ணு பார்க்கறதுக்கு போய் விசாரிக்க போகும்போது அந்த ஊர்ல ஒரு களவாணி பையன் சொல்லுவான் இந்த பையனை பார்க்க வந்தீங்க ரொம்ப தங்கமான பையங்கன்னு சொன்னா அந்த பையன் இதை நான் ஒரு உதாரணத்துக்கு தான் சொன்னேன் அதனால ஆளுநரை களவாணி என்று சொல்லியிருக்க பொருள் அல்ல நீங்க ஒரு நல்ல மனிதர் ஒருவருக்கு சான்றிதழ் கொடுக்கிறாரு கண்ணியமாக வாழ்ந்தவர் ஒரு பெரிய குடும்பத்தை சேர்ந்தவர் பெண்டு பிள்ளைகளை பெற்றவர் சர்டிபிகேட் கொடுக்கிறாருன்னா அது எப்படிப்பட்டதாக இருக்கும் ஒரு கலவாணி பையன் காலையில முழுக்க குடிச்சுக்கிட்டு இருக்கான் சாயங்காலம் முழுக்க சீட்டாடுறான் நைட்டு பூரா வீடு வீடா ஏறி குதிச்சு எதையாவது காசை கொள்ளையடிக்கிற வேலையை செய்யறான் அவன் வந்து சான்றிதழ் குடுக்குறான் தங்கமான பையன் நம்பி உங்க பொண்ணை கொடுக்கலாம் கொடுப்பீங்களா குடுப்பீங்களா உங்க வீட்டு பொண்ணை அது மாதிரியான சான்றிதழ் தான் இந்த சான்றிதழ் நீனே சொல்றதை செய்ய மாட்டேன் நீனே நீதிமன்றத்துல போய் ஒவ்வொரு முறையும் குட்டு வாங்குவேன் நீனே நீதிமன்றத்துல போய் அம்பலப்பட்டு வருவ நீதிமன்றம் நல்ல வாயில கவ்வ கொடுத்து இந்த வேலையெல்லாம் செய்யற வேலை வச்சுக்கிட்டேன்னா ரவி நீ புறப்பட்டு சொன்ன பிறகு இல்லங்க இல்லங்க நான் போய் முதலமைச்சரை பாக்குறேங்கன்னு சொல்லி நீ ராஜ்பவனுக்கு வந்து முதலமைச்சர் வர சொல்லி போன் மேல போன் போட்டு முதலமைச்சரை கூப்பிட்டு சமாதானப்படுத்து நீ அப்படிப்பட்டால் நீ ஒரு ஆளுக்கு சான்றிதழ் கொடுக்குறன்னா அவன் எவ்வளவு பெரிய மகா யோகியான இருக்கு நீங்க சந்தேகமே அங்கதான் எழுது இவர்களுக்கு யார் சான்றிதழ் கொடுத்தார்கள் என்பதை வைத்துத்தான் இவர்களை புரிந்து கொள்ள வேண்டியது எனவேதான் இந்த அரசியல் பேசியது என்பது ஏற்கனவே திட்டமிடப்பட்டது இதைத்தான் நீதிமன்றம் முன்பே உணர்ந்திருக்கிறது என்கிற ரீதியில்தான் இதை அணுக வேண்டியிருக்கு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவல்களை நம்ம நேரத்தை பயணிந்துட்டீங்க ரொம்ப நன்றி சார் நன்றி